සමහර මන්ත්‍රීතුමන්ලා නම් සද්භාවයෙන්ම සන්තෝෂ වෙන බව පේනවා. විශේෂයෙන්ම අපි උතුරු නැගෙනහිර
இதனை கேட்கும்போது ஒரு சில அஹ், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பதை என்னால் பார்க்க முடிகிறது.
කරන වැඩපිළිවෙල සම්බන්ධයෙන් Doctor Archchuna, Honorable M P, he was honestly happy. But but will you tell me the others were happy the same way? Not
அஹ், இதனை பார்க்கும்போது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் உண்மையாகவே அவர் மிகவும் சந்தோஷமாக இருந்தார். நீங்கள் சொல்ல முடியுமா அர்ச்சுனா அவர்களே, மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள் என்று?
Really, because you know why? They feel, my God, they are doing so much for the North, we are going to lose all the votes now. But not
மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சந்தோஷமாக இருக்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், ஒப்பாடி என்ன நடக்கப் போகிறது, இப்போது என்பிபி அரசாங்கம் வடக்கிற்கு அஹ், மிக பெருந்தொகையான பணத்தை அஹ், வழங்கியிருக்கிறது, நாங்கள் எங்களுடைய வாக்கினை இழக்கப் போகிறோம் என்று.
Doctor Archchuna, he is very happy for his people. So, අපි මේ අයවැය ඉදිරිපත් කරේ උතුර දකුණ කියලා වෙනසක් නැතුව. මේ
நாங்கள் இந்த பாராளுமன்ற வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தது வடக்கோ தெற்கோ என்ற வேறுபாடுகள் எதுவுமே இல்லாமல்.
ඔක්කොම ඉන්නේ මිනිස්සු කියන පදනම මත.
எல்லாருமே மனிதர்கள் தான்.
ගරු මූලාසන මන්ත්‍රීතුමනි, මා මෙසේ අවසන් කරන්නම්. අපි මේ ආණ්ඩුව ගත්තේ මිනිස්සුන්ගේ ජීවිත සුවපත් කරන්න මිසක් අපිට බෙදා ගන්න නෙමෙයි. අන්න ඒ නිසා
அஹ், பிரதி சபாநாயகர் அவர்களே, நாங்கள் இந்த அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டது மக்களுக்கு உதவி செய்வதற்காக அன்றி வேறு எந்த தேவைக்காகவும் அல்ல.
අපි මේ ආරම්භ කරපු ගමන මේ වසර පහ තුළ සාර්ථක ලෙස ජනතාවට දැනෙන විදිහට ඔවුන්ගේ ජීවිත උසස් කරනවා. මේක පෝසත් රටක්, ලස්සන ජීවිතයක් මේ රටේ ජනතාවට උරුම කර දෙන්න ආපු අයවැයක්. මේ අනිවාර්යයෙන්ම වැඩිම ඡන්දයෙන් මෙහි සම්මත විය යුතු කියලා මම යෝජනා කරනවා.
ந- எங்களுக்கு இந்த தரப்படுகின்ற ஐந்து வருடங்களிலே அழகான நாடு, சந்தோஷமான வாழ்க்கை எனப்படுகின்ற ஒரு விடயம் ஒன்றை நாங்கள் கட்டாயம் செய்துவிட்டு தான் போவோம் என்று அவர் அஹ், சிங்களத்தில் கூறியிருக்கிறார்.
ගරු අර්ජුනා මන්ත්‍රීතුමා.
Uh, thank you, Honorable uh, Mini- uh, Justice Minister. Actually speaking, uh, we are very happy that uh, the government of uh, N P P has given us a great amount of money to the Northern Province, and the visit of uh, Honorable Prime Minister and the President to the uh, northern part of the country, which is uh, uh, historically remarkable, and we are very thankful for you. Thank you.
ගරු හසාරා ලියනගේ.
அஹ் வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, பாராளுமன்றத்தில் இருந்து. அந்த இந்த விடயங்களை மக்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கிறதுல எனக்கு சந்தோஷம் என்னென்றால், இன்றைய தினம் எங்களுடைய நீதி அமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார் அவர்கள் உரையாற்றி கொண்டிருந்த நேரம், முடிகின்ற நேரத்தில் கதைத்த ஒரு சில விடயங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். என்னென்றால், ஹர்ஷ நாணயக்கார் அவர்கள் சொல்லியிருந்தார், அஹ், இந்த நாட்டிலே இந்த வரவு செலவு திட்டத்தை என்பிபி அரசாங்கம் எடுத்துக்கொண்டது உண்மையாகவே அஹ், ஒரு மக்களுக்கான அடிப்படை நோக்கியது அல்லாமல் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்வாதாரங்களை ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது அமைச்சருடைய தனிப்பட்ட வாழ்வாதாரங்களை பெற்றுக்கொள்வதற்காக இந்த ஆஹ், வரவு செலவு திட்டத்தை நாங்கள் வைக்கவில்லை என்று எனக்கு ஞாபகம் இருக்கிறது. முன்றையொரு காலங்களில் அஹ், சாதாரணமாக முகப்புத்தகங்களிலே நாங்கள் வேலை செய்கின்ற காலம், போன வருடம் அதற்கு முதல் வருடங்கள் கூட அஹ், இவர்கள் வழமையாக வரவு செலவு திட்டம் என்பார்கள், ஏதோ நடக்கிறது, ஆஹ், இந்த முறை எங்களுடைய ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கூட்டியிருக்கிறார்களாம், அவ்வாறு மட்டும்தான் நாங்கள் பார்ப்போமே ஒழிய எங்களுக்கு வரவு செலவு திட்டம் என்றால் என்ன, அது எப்படி வைக்கப்படுகிறது, ஆஹ் வரவு செலவு திட்டத்தின் போது எது கதைக்கப்படுகிறது என்ற இது எந்த விதமான ஆஹ், ஒரு இதுவும் எங்களுக்கு வழங்கப்படுவதில்லை. ஆனால் ஆஹ், இந்த முறை வரவு செலவு திட்டத்தை நான் உங்களுக்கு தெளிவாக ஒவ்வொரு ஒரு ஆஹ், நாளாக நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். பொதுமக்கள் உண்மையானவை விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே அஹ், அஹ், மிகப்பெரிய அடிபாடு நடக்கிறது என்றால், கிழக்கு மாகாணத்துக்கு எந்த பணத்தையும் அனுப்பவில்லை. கிழக்கு மாகாணத்திடம் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் போய் அஹ், அஹ், இந்தியாவிடம் உங்களுக்கு தேவையான காசை வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள். எந்த ஒரு நிதியையும் கிழக்கு மாகாணத்திலே அவர்கள் ஒதுக்கவில்லை. ஸோ அந்த விடயங்களை நாங்கள் பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், அஹ், சில விடயங்களை புத்திசாதுரியமாக நாங்கள் செய்ய வேண்டும். சில விடயங்களை அஹ், அஹ், இன்று எல்லாரும் என்னோட வந்து கதைத்தார்கள், கேன்டீனும் கதைத்தார்கள், அடித்து விடுவேன் என்ற பயத்திலோ என்னமோ தெரியவில்லை. அஹ், அவர்கள் வந்து கதைத்த விதம் எனக்கு சந்தோஷமாக இருந்தது. என்பிபி அமைச்சர்கள் ம- மற்றது அஹ், எங்களுடைய என்பிபி சகோதரர்கள், இவன் அன்று அடித்தால் ஓட இடம் இருக்காது என்று சொன்ன அமைச்சர் சந்திரசேகர் கூட இன்று என்னுடன் வந்து நண்புடன் கதைத்திருந்தார். உங்களுக்கு அது விளங்கணும் என்னென்றால், பாராளுமன்றத்திலே யாரும் எதிரிகள் இல்லை, நாங்கள் யாருக்கும் யாரும் எதிரிகள் இல்லை. அதை நீங்கள் வடிவாக விளங்கிக் கொள்ளணும். நாங்கள் பாராளுமன்றத்திலே நண்பர்கள், அதை உண்மை விளங்கிக் கொள்ளணும். நாங்கள் எங்களுடைய கருத்தை அந்த நேரத்திலே ஆஹ், நாங்கள் மலையகம் என்று சொல்லி அவருக்கு நான் சொன்னேன், அதை அவர்கள் கள்ளத்தோணி என்று சொல்லி இந்த ஊடகங்கள் சொல்லியிருந்தாலும் உண்மையான விடயம் என்னென்றால், அமைச்சர் சந்திரசேகருக்கோ அல்லது அங்கால என்பிபியில் இருக்கிற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது ஆஹ், இந்த பக்கத்தில் இருக்கிற எங்களுடைய எதிர்க்கட்சி, ஈவன் இன்றைய தினம் கூட எங்களுடைய கோடீஸ்வரன் உட்பட கிழக்கு மாகாண எம்பி பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னுடன் வந்து கதைத்திருந்தார்கள். ஒரு என்னிடம் கேட்டால் ஒரு ஒரு விடயம் ஒன்றை உங்களுக்கு சொல்லலாம், சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள்? நான் சொன்னால் கட்டாயம் சொல்லுங்கள் என்று. ஏனென்றால் நாங்கள் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளணும். பாராளுமன்றத்திலே நாங்கள் போராடுவது மக்களுக்காக. அங்கே இனப்பிரதேச இன இனவாதம் பிரதேசவாதங்கள் இருப்பது அவ்வளவு ஆர்வமானதாக இருக்காது. அந்த விடயத்திலே என்பிபியினுடைய நீதி அமைச்சருடைய இந்த கூட்டானது எனக்கு உண்மையாகவே சந்தோஷம். உண்மையாகவே இந்த பாராளுமன்ற பட்ஜெட்டிலே நான் மிகவும் சந்தோஷம் அடைந்திருக்கிறேன். ஏனென்றால் மேபி அந்த டிசிசி மீட்டிங் என்றதை உங்களுக்கு தெரியும், ஒரு அது தெற்கிலும் கூட ஒரு ஹைலைட்டாக போனது என்னுடைய டிசிசி மீட்டிங் நடந்த பிரச்சனைகள். ஸோ அதனால் நான் பைத்தியம் என்று பெயர் எடுத்துக் கொண்டாலும் என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் வடக்கு மாகாணம் பெருமளவான நிதிகளை பெறுகிறது என்று நினைக்கும் போது எனக்கு மிகவும் சந்தோஷமான விடயம். ஏனென்றால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய மாகாணத்துக்குரிய பண ஒதுக்கல்களை செய்வதற்கு நாங்கள் ஏதாவது ஒரு வழிமுறையை கையாள வேண்டும். இப்போது நாங்கள் இருக்கிறோம் என்ற பயத்தில் வாக்குகள் போய்விடுமா என்ற பயத்தை என்னுடைய முகப்புத்தகத்திலே கடைசியாக பகிர்ந்திருக்கிறேன். நீங்கள் போய் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த முறை உள்ளூராட்சி சபை யாருக்கு மக்கள் வாக்கிடுவதற்காக ஐம்பத்தைந்து வீதம் என்னுடைய சுயேட்சை கட்சிக்கும் முப்பத்தேழு வீதம் முப்பத்தாறு வீதம் முப்பத்தைந்து வீதமாக குறைந்து கொண்டிருக்கிறது என்பிபிக்குமான வாக்கு. தமிழரசு கட்சி எட்டு வீதம் தான், சைக்கிள் கட்சியை காணவே இல்லை. அதில் நீங்கள் என்ன விளங்க வேண்டும் என்றால் அனுர அரசாங்கத்திடமிருந்து நாங்கள் எடுக்கக்கூடிய பணங்களை எடுப்பதற்குரிய வழிமுறை, அந்த எடுக்கின்ற பணங்களை நூறு வீதம் பாவித்து எங்களுடைய பாதைகளையும் கல்விகளையும் சுகாதாரத்தையும் செய்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களில் ஒருவன் அனுர அரசாங்கத்துக்கு தலையடியாக இருக்க வேண்டும். நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ராமநாதன் அர்ச்சுனா எப்பவுமே ஐந்து வருடங்களுக்கு இனிமேல் எங்களுக்கு தலையடி தான். ஆனால் அந்த தலையடி ஐந்து வருடங்களுக்கு இருக்காது, எட்டு மாதம் எட்டாம் மாதம் மட்டும்தான் அந்த தலையடி இருக்கும். இதுவரைக்கும் என்னை தூக்கி என்னை பாராட்டி என்னை உங்களோடு வைத்திருக்கிற என்னுடைய தமிழ் சொந்தங்களுக்கு, முக்கியமாக கிழக்கு மாகாண சொந்தங்களுக்கு எனது நன்றிகள். உங்களுக்காக நான் கதைப்பேன். உங்கள் சாணக்கியன் கதைக்கிறாரோ இல்லையோ, உங்களுக்காக நான் உண்மையாக இருப்பேன். அது சம்பந்தமாக இன்னொரு வீடியோவில் கதைக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். அன்பு வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.